வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து போட்டிருந்தார், தனக்கு வேலைக்கு வந்தவங்க வந்து தன் வேலை சொன்னால் தன்னை தூசணத்தால் ஏசினான்னு சொல்லி. இது சம்பந்தமாகவும் அண்மை காலங்களாக எங்களுடைய தமிழ் முதலாளிகள் மீது இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, இவர்கள் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லை, சம்பளம் கொடுக்காமல் வேலைக்கு வச்சுக்கிறாங்க, இது உண்மையா பொய்யா, இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும் என்னுடைய பார்வையில், இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதே போல் வீடியோ பிடிக்காதவங்க பார்க்க தேவையில்ல. வேலைக்காரர் ஒருவர் வந்து தூசணம் பேசுகிறார் அப்படி என்று சொன்னால் அவருடைய தரம் எப்படி இருக்கிறன்றதை யோசிக்கணும் ஒரு விஷயம். சரி, இதோட சேர்த்து இந்த சம்பளம் கொடுக்காத விஷயத்தையும் சேர்த்து ஃபுல்லாக பார்ப்போம். ஒரு வேலை இடத்துல வந்து முதலாளியை பொறுத்தவரையில் அவர் வந்து அநேகமாக பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து சம்பளங்கள் கொடுக்குறார்களா இல்லையா அப்படின்றது இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. யாரை கேட்டாலும் பிரான்ஸில் வந்து தமிழாக்கள் சம்பளம் கொடுக்குறது இல்லையா, இது ஒரு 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 பெரிய ஒரு மாயையாக உருவாகி இருக்கிறது, பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ் கடைகள் அல்லது இந்த அலுமந்தேசியம் கடைகள் அல்லது தமிழ் கடைகள் என்று சொன்னால் லாச்சப்பல் அண்டிய பகுதிகளில் தான் இருக்கும். அதை விட வெளியிடங்களில் சரியான குறைவு கடைகள் இருந்தது. ஒன்று ரெண்டு கடைகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாகத்தான் வந்து இப்போ இந்த ஒரு 10 வருடங்களுக்கு உள்ளதான் அநேகமான இடங்களில் இந்த அலுமந்தேசியம் கடை வந்திருக்கு. அதுவும் அப்புறம் இந்த கொரோனாக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா முழு இடமுமே அலுமந்தேசியம் கடை. அதே மட்டும் இல்லாமல் இந்த G20 ஃப்ராம்ஃப்ரீ எல்லா கடைகளும் வந்து எங்களோட தமிழாக்கள் வந்து வேண்டி இப்போ செய்கிறாங்க, கமிஷனுக்கு எடுத்து செய்கிறாங்க, வேண்டி செய்கிறாங்க, எல்லா விஷயமும் செய்கிறாங்க. ஒரு காலத்தில் லாச்சப்பலை பொறுத்தவரையில் லாச்சப்பலில் வந்து அநேகமாக இந்த லாச்சப்பலில் வேலை செய்தவர்களுக்கு தெரியும், இன்றைக்கும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறார்கள், பெரிய பணக்கார கோடீஸ்வரராக இருக்கிறார்கள். லாச்சப்பலில் வந்து விசா இல்லாமல் வேலைக்கு வச்சிருக்கிற காலத்தில் அந்த காலங்களில் அவ்வளவு பிரச்சனை. விசா இல்லாமல் ஒருத்தரை வேலைக்கு வச்சிருப்பது அப்படின்றது இவ்வளவோ கஷ்டம். இன்றைக்கும் அதே பிரச்சனை தான். ஒரு போலீஸ் கண்ட்ரோல் வருதுன்னு சொன்னால் முதலாளியின் கைகாலெலாம் நடுங்கும். வேலாரனை பிடிச்சா அவனை உள்ளுக்கு போட்டுருவாங்க, எனக்கு ஃபைன் அமௌண்ட் அடிப்பாங்க, இவ்வளோ பிரச்சனை. இன்று வரைக்கும் அதே பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது. அதில் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது, யாரும் இல்லைன்னு சொல்லி நழுவியும் போக முடியாது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 600 ரூபா 600 யூரோ சம்பளம், காலையில் 10 மணி, வெக்க காலம்னு சொன்னால் 9 மணிலேருந்து இரவு 12 மணி 11 மணி நினைக்கிறேன், அல்லது 10 மணிலேருந்து இரவு 10 மணி அப்படி தான் இருக்கும். குளிர்காலம்னு சொன்னால் 11 மணிலேருந்து இரவு 10 மணி மட்டும். இதுதான் வேலை டைம். என்ன சொன்னால் அந்த லாச்சப்பல்ல பொறுத்தவரையில் லாச்சப்பல்ல வேலை முடிஞ்சு அதுக்கப்புறமா அந்த ரெயின் எடுத்து ஆர்ஆர் பிஆ இருக்கலாம், இஆ இருக்கலாம், டிஆ இருக்கலாம். அந்த ரெயின்கள் வந்து 10 11 மணி அப்புறம் கொஞ்சம் சரியான குறைவாக இருக்கும். அதுக்கு எங்கள் தமிழ் முதலாளிகள் கொஞ்சம் வேலைக்கு அனுப்பி விடுவார்கள். வேலை 10 மணியோட மூடிடுவார்கள், அநேகம் மூடிடுவார்கள். அதுக்கப்புறம் சரியாக திறந்து வச்சு சரியான ஒரு ரெஸ்டாரண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் கடைகளாக இருந்தாலும் சரி.
அங்கே விசா இல்லாதவர்களுக்கு விசா எடுத்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவி பிள்ளைகள் வந்தால் அவர்களுக்கான என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு கொடுத்த தமிழ் முதலாளிகள் இருக்கிறார்கள், இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பேர் குற்றம் சொல்லவே முடியாது, இவர்கள் செய்யவில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதையெல்லாம் வாங்கி விட்டும் சிலர் வந்து தமிழர்களுடைய கடைகளில் சம்பளங்கள் தரவில்லை, ஏமாத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற விஷயம் இன்னமும் இருக்கிறது. இது வந்து இங்கே இருக்கிற தமிழர்கள் ஒரு சிலர் விட்ட பிள்ளைகளை வந்து படிப்படியாக காய்ச்சி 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 எல்லாரையுமே வந்து அப்படி ஒரு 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 மாஜியக்குள்ளே கொண்டு வந்துட்டார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடிகிறது. இதில் இன்றைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் திறந்திருக்கின்ற சகோதரர்கள் அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் கடைகள் திறக்கிறாங்க. கடை இப்போ திறக்கிறன்றது வந்து அவ்வளோ ரிஸ்க்கு, போட்டி கடைகள் கூட சில நேரங்களில் சில கடைகள் எடுத்த இடங்களில் வந்து வியாபாரம் ஓடாது, எவ்வளோ பிரச்சனைகள். அதுகளுக்குள்ள மத்தியில் வந்து அவங்க ஒரு தனி மனிதராக இருப்ப உதவிகள் இருக்காது, ஃபேமிலியை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ஊர்லேருந்து பேக் எடுத்துகிட்டு மனுஷமார் வந்துடணும், அவைகளுக்கு வந்து இங்கே இருக்கிற விஷயங்கள் விளங்காது, அவைகளை கட்டுப்படுத்தணும், அவைகளை கண்ட்ரோல் பண்ணணும், அவை என்ன செய்யணும், அவைகளோட முழு அப்பாயின்மெண்ட், பிள்ளைகள் பிறந்திருந்த பிள்ளைகளோட அப்பாயின்மெண்ட், சில மனுஷிமார் வந்ததுக்கு அப்புறமாக வேலைக்கும் போக மாட்டோம், பிள்ளைகளோட வேலைகளையும் பார்க்க மாட்டோம், வீட்டையே இருப்பினோம், பிள்ளைகளை பள்ளிக்கூடம் எடுத்து விடுறது, அதுக்கப்புறம் கடை வேலை பார்க்குற, இப்படி கஷ்டப்படுற ஆண்கள் எவ்வளவோ நிறைய பேர் இன்னமும் இருக்கிறார்கள், இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வருமான கணக்கை பார்த்து கொண்டிருப்பின மனுஷிமார் எவ்வளோ வருமானம் வருதுன்னு சொல்லி நான் கணவனுக்காக எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன், வீட்டை இருந்து தொலைபேசி எடுத்து அவருடைய சகோதரங்கள் பேசுகிற விஷயங்கள் இருக்கு. யாருமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஆதாரங்கள் என்ன டைம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எவ்வளோ பேர் கடை வச்சிருக்கிறாங்க, அவங்க சொன்ன வேதனைகள் வலிகள் சில நேரங்களில் எனக்கே கால் பண்ண மச்சான் கடையில் வந்து கொஞ்சம் நேரம் நிற்கிறியா, நான் என்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் எடுத்து விட்டு வரணும்னு. நான் அப்பா கேட்பேன், இந்த மனுஷி என்ன விட்டு செய்யணும், இல்லை மனுஷி என்னால் ஏழாது போயிடலான்னு சொன்னேன். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 தூரத்துலாம் பள்ளிக்கூடம் இருக்கும், 150 200 மீட்டரில். அந்த சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில ஒரு எத்தனையோ மைல் கணக்கில் வந்து நிற்பார்கள், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வேணும் காரில் வீட்டை போய் சேர்றதுக்கு. இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, இதை நாங்கள் வேற ஒரு டைமில் பேசலாம். இப்படி தான் ஒரு சகோதரர்கள் வந்து இன்றைய காலத்தை கடை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இவங்க வந்து சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரையில், நான் விசாரித்த வரையில், அல்லது என்னுடைய இந்த பிரான்ஸில் இருக்கிற விழா காலத்தில் வந்து அநேகமானோர் 100க்கு 95 வீதமானவர்கள் சம்பளம் கொடுக்குறார்கள். சில நேரங்களில் இப்போ 30ஆம் தேதி கொடுக்குற சம்பள காசு 5ஆம் தேதி கொடுப்பாங்க. சில நேரங்களில் 30ஆம் தேதி காசு கொடுக்கிறாடி அரைவாசி காசை கொடுப்பார்கள், அரைவாசி காசை பேர்ந்து கொடுப்பார்கள். சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு வந்து கொஞ்ச நாள் ஒரு மாதம் நிற்பார்கள், ஒரு மாதத்துக்கு அப்புறமாக அண்ணா ஒரு 100 ரூபா தாங்க, அண்ணா ஒரு 50 ரூபா தாங்க, அண்ணா ஒரு 10 ரூபா தாங்க, அப்படி காசுகளை வந்து வேலை செய்கிறார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டிடுவார், கணக்கு எழுதி எழுதி வச்சுவிட்டு கடைசியில் கணக்கு பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சொன்னால் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா தான் கொடுக்க வேண்டி வரும், அதை கொடுத்துருவார்கள். இவர் அந்த காசை வந்து முன்னுக்கே வாங்கிடுவார்கள். வாங்கிட்டு சொல்லி வந்து முதலாளி சம்பளம் தரல. இப்போ வேண்டின காசு கணக்கு என்னன்னு சொன்னால் அது வந்து முதலாளிக்கு வந்து நாமம். இதுதான் பிரச்சனை. இப்போ இங்கே வந்து எல்லா முதலாளிமார் வந்து காசை கொடுத்தாங்கன்னு சொன்னால் காசை வேண்டி போட்டு இல்லை காசு தரையில்லை அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அவங்களும் வந்து கணக்கு பார்த்தா கணக்கில் வந்து அவர்களோட சம்பள காசுல கொடுபாட்டிருக்கும் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட நெருக்கி கொடுத்துருப்பார்கள்.
ஆனால் அந்த எங்கிட்ட சகோதரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த முதலாளிமாராக இருக்கிறவர்களுக்கு வந்து உடனே பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு தரல. பேருந்து என்ன செய்வார்கள்? இது சம்பந்தமாக ஒரு மாதம் 2 மாதம் அடுத்த மாதம் அதே தான் செய்வார்கள். அப்படி வேண்டுவார்கள், பார்த்து போட்டு நல்லதாக எங்கேயாவது ஒரு வேலை வந்துடும், அல்லது வந்து வேறு ஏதாவது விசா கிடைச்சிடும். சொல்ல மாட்டார் முதலாளிமாருக்கு. விசா இல்லாமல் இருக்கல அவங்களோட காலில் விழுந்து நின்று வேலை கேட்கறது. விசா கிடைச்சதுக்கு அப்புறமாக அவனுக்கு பாய்ன்னு சொல்லவும் இல்லை, ஒன்றும்னா தங்கட பாட்டில் போயிடுறது. அப்போ போயிட்டு வெளியில் நின்று என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், இந்த முதலாளிகிட்ட வேலை செஞ்சினான், இவர் சம்பளம் தரல, இவர் வந்து அவர் வெள்ளையும் சொல்லையுமா திரிகிறார், மனுஷி வெள்ளையும் சொல்லையுமா திரியணும், அவ நகை போடினோம், ஆடம்பரமா திரியணும், ஆடிக்கொண்டு திரியணும், எங்களுக்கு சம்பளம் தரல. அப்போ நீங்கள் வேண்டின காசு கணக்கை வந்து சொல்றது இல்லை. இதான் அநேகமான இடங்களில் நடக்கிற பிரச்சனை. இதில் வந்து யாருமே இல்லைன்னு சொல்லி மறுதளிச்சு வர முடியாது. இல்லை இருக்கிற அனுபவம் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வேலை இடத்துல வந்தால், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்ட குறையில கிடக்கு நிறைய விஷயங்கள். வேலை இடத்துல வந்தால் வேலைக்கு மரியாதை கொடுக்குறதில்ல. இன்று காலத்தில் வந்து வேலைக்கு வருபவர்கள் கடையில் வந்து அவ்வளோ சாமான்கள் டேட் போகும் பார்க்குறதில்ல, திகதி சாமான்கள் குறைஞ்சிருக்கும் பார்க்குறதில்ல. அநேகமான இன்றைய இந்த அலுமினியம் கடையில் விற்கிற சாமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியர் ஐட்டங்கள் கெனிக்கன், அதான் நீங்கள் பிரான்ஸை பொறுத்தவரை பியர் ஐட்டம் தான் கூடுதலாக போகும். அது இந்த வெக்க காலம்னா இன்னும் கூட போகும். அப்போ அந்த பியரை வந்து பகலில் வந்து இப்போ 2 ஷிஃப்ட் நிற்கணும்டா, காலமாக நிற்கிறார்கள் பார்த்து அடுக்கிறதும் இல்லை, பின்னேரம் நிற்கிறார்களும் பார்த்து எடுக்கிறார். அந்த பின்னேரம் நிற்கிறவனுக்கு தான் மேலே கூட இருக்குன்னு சொன்னால் அவனுக்கு வந்து சனம் வந்து ஏன்னா பின்னர் தான் பியர் குடிக்கிறார்கள் கூட வருவாங்க. காலமாக நிற்கிறார்கள் என்ன செய்யணும், வந்து கடையில் இருந்து கொண்டு டெலிஃபோன் காய்ச்சி கொண்டு SMS போட்டுக்கொண்டு லவ் பண்ணிட்டு இதான் பண்ணுவினம். ஆக வருவினம் கடைக்கு வந்து விளக்கு வைக்கணுமா இல்லையா, இந்து முறையண்டா விளக்கு வைப்பினம், இல்லை கிறிஸ்டியன்ஸ் முறையண்டா அதுக்கு வந்து கும்பிட்டு பூ வைக்கிறது அந்த முறையில் இருக்கும். அந்த மத முறைகளை பின்பற்றுறது இல்லை. கடையை வந்து ஒரு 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 கடைக்கேற்ற வகையில் வந்து துறக்கிறது இல்லை. வருவினம் சட்டரை உயர்த்துவினம், தங்கட பாடு லைட்டை போடுவினம், ஜனம் வந்து அந்த சாமானை வேண்டி ஸ்கேன் பண்ணிவினம், கேஸில் காசை வேண்டி லாஜிக்கை போடுவினம், அதில் கதிரையை போட்டு உட்காந்துருப்பினம். இதான் அநேகமாக 100க்கு 90 வீதமான இடத்துல இதான் நடக்கும். எங்கேயாவது ஒரு சில பொடியங்கள் வந்து வேலை செய்கிறாங்க, அந்த கடைகள் நல்லா இருக்கிறது. அந்த மற்ற கடைகள் நாசமாக போகிறதுக்கு காரணம் இப்படிப்பட்ட வேலைக்காரத்தை தான் வச்சிருக்கிறது. அது பெரிய ஒரு பிரச்சனை. முதலாளிகள் சம்பளம் கொடுக்க இல்லையண்டா அந்த முதலாளி வந்து கடையை திறந்திருக்கிறவன் வந்து அநேகமான கடைகளில் இப்போ வந்து கேமரா கண்ட்ரோல் என்ன போலீஸ் பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை வரும், அடிபாடு வெட்டுப்பாடு குத்துப்பாடு கடை உடைக்கிறது, அதுக்கான கேமரா கண்ட்ரோல் இருக்கும். கேமரா வந்து மொபைலில் பார்ப்பாங்க. மொபைலில் பார்த்து கொண்டு தான் அவர் வேலை செய்ய மாட்டார். காலுக்கு மேலே கால் போட்டி கொண்டு டெலிஃபோன் காய்ச்சி கொண்டு இருப்பார். அண்ணன் அந்த சாமான் அடுக்க இல்லையான்னு கேட்டால் இல்லை நான் பார்க்குறேன்னுவார். பேத்து கேமராவில் கண்ட்ரோல் பண்ணால் அப்படியே தான் நாங்கள் அந்த கதிரையை விட்டு அறவே அறக்கவே மாட்டோம். அந்த கெஸ் மிஷினை கட்டி, அந்த காசு மிஷின், அதாவது கெஸ் மிஷினை கட்டி பிடிச்சோண்டே இருப்பினமே ஒழிய ஒரு ஒன்றுமே செய்ய மாட்டோம். மாறி மாறி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாராக்கள் செய்கிற வேலை, அதுவும் வந்து கடையான் விஃபி, நம்ம விஃபியை வந்து கனெக்ட் பண்ணி விடுவினோம், வைஃபை கனெக்ட் பண்ணிவிடும், வைஃபையை கனெக்ட் பண்ணி போட்டு ஒரே அலட்டலும் ஒரே சமூக மீடியாவில் இருந்து பார்க்குறது தான் வேலையை ஒழிய அங்கே வேலை செஞ்சு கொடுக்குறதில்ல. முதலாளிமாருக்கு வேலையே செய்கிறது இல்லை. ஆனால் மாதம் முடிய சம்பளம் கேட்பினோம்.
முதலாளி என்ன செய்யணும்? தண்ட வேலைகள் எல்லாம் பார்த்து, கடைக்கு தேவையான சாமான் எல்லாம் பார்த்து, வேலை ஒரு பின்னேரம் 5 மணி போல் வந்து சரி மனுஷ பிள்ளை என்ன வேலை எல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வந்து சரி கடையில் கொஞ்சம் ரிலாக்ஸாக நின்று கடையை பார்ப்போம்னு சொல்லி வந்தால் கடைகளை சாமான் கிடையாது கிடவாத ஒவ்வொரு ரியோவில் அவ்வளோ சாமானுமே இந்த முதலாளி தேடி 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 பொறுக்கி எடுக்கணும். ஃப்ரியோவில் வந்து அல்கோஹால் இருக்காது, அல்கோஹால் வந்து சூடாக இருக்கும், கிளியோன்ஸ் வந்து வேண்ட மாட்டாங்க. முதல் வார கிளியோன்ஸ் வந்து முதல் நாள் வார கிளியோன்ஸ் வந்து அல்கோஹால் சூடாக இருந்தால் அடுத்த நாள் திருப்பி கடைக்கு வர மாட்டாங்க. இதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் முதலாளி சம்பளம் தர்றலைன்னு சொல்கிறது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். நான் வந்து வேலை செய்கிற இடத்த வந்து நான் சரியாக வேலை செஞ்சால் தான் என்னுடைய முதலாளி வந்து எனக்கு சம்பளம் தரணும்னு சொல்லி முதலாளி யோசிப்பான். நான் வந்து ஒரு கடையில் வந்து வேலை செய்யலை, ஒரு முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் முதலாளியும் வந்து எப்படி சம்பளம் தர்றது, எதை நம்பி தர்றது? நான் எந்த வேலையும் பார்த்து வேலைக்கு வச்சுக்கணும், வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி சொன்னால் எப்படி சம்பளம் கொடுக்குறது? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் தெரிஞ்ச நபர் ஒருவர் கடை வச்சிருந்தார். அந்த கடையில் 2 பேர், காலமே ஒரு ஆள், பின்னேரம் ஒரு ஆள். பின்னேரம் வந்து முதலாளி வந்து பின்னேரம் நிற்கிற ஆளோட நிற்பார். என்ன சொன்னால் அங்கே கொலிகள் எல்லாம் இருந்து அப்போ வந்து நிற்பாங்க. காலமே நின்றவர் வந்து சோமாசில் வந்து நின்று சோமாசில் நின்றவர் தான் வேலைக்கு வச்சிருந்தது. என்னென்னு சொன்னால் தனியாக நிற்பார். அப்போ கொலிகள் வரும், எல்லாம் அவருக்கு வேலை தெரியும்னு சொல்லி அவர் ஏதோ படம் காட்டி வந்தார். ஆனால் இந்த கடையில் வந்தால் வேலை பழகிறார். காலமை வந்தால் அவர் வந்து செய்கிற வேலை கடைக்கு வந்து விளக்கு வைக்கிறதோ வடக்கு கூட்டுறதோ ஒன்றும் இல்லை. அந்த வீடியோ எல்லாமே அவர்கிட்ட அந்த சவரண்டா இருக்குது. வருவர், சட்டரை உயர்த்துவர், கடை பேஷனில் கஃபே போடுவார், குடிப்பார். குடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்வார்னு சொன்னால் உடத்துல இருக்கிற பொம்பளை எல்லாருக்கும் மாறி மாறி டெலிஃபோன் அடித்து காய்ச்சி கொண்டே இருப்பார். மனுஷி பிள்ளையும் இடையில மனுஷி அவரவராக இருந்தால் அப்புறம் ஃபோன் அடிக்கும். சரியா? 9 மணிக்கு வேலையண்டா 9 மணி தான் சரியாக வருவார். 5 மணிக்கு கடை பூட்டணும், இல்லை 4 மணிக்கு கடையை விட்டு வெளியில் போகணும்னா 3:50 உடுப்பை மாற்றி போட்டு நிற்பார். அடுத்த ஆள் வருதா இல்லையான்னு சொல்லி, வேற இல்லையான்னு சொன்னால் அவர் ஷட்டர் ஆக்கி போட்டு கடையை போட்டு போயிடுவார். அடுத்த வந்து திருப்பி ஷட்டர் ஏற்றணும். இந்த நபரிடம் வந்து குறிப்பிட்ட முதலாளி கேட்டிருக்காரு வந்து, அண்ணா நீங்கள் வந்து கடையில் இருக்கிறீங்க, இதுக்கு கடைக்கு வந்து இந்த சாமான் அடுக்குங்கண்ணா, இந்த பியரை அடுக்குங்கண்ணான்னு சொல்லி, ஓ செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்னு. ஆனால் அதில் வந்து இந்த பொம்பளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத அட்வைஸுகள், இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு அட்வைஸுகள், அல்லது இவர் வந்து கடலை போட்டு கொண்டிருப்பார், இதுகெல்லாம் செய்வினா. இப்படியே இருக்கின்ற போது மாதம் முடிகிறது. குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து தான் வந்த நேரம் போன நேரம் எல்லாம் பதிஞ்சு கொடுக்குறாரு. கொடுத்தது ஏன்னா இந்திரா மனத்தியாலத்துக்கு மனத்தியால சம்பளப்படி சம்பளம் தர வேண்டும். ஆனால் வந்ததுக்கான ஆதாரம் எல்லாம் வந்தது போனது நேரம் சரி, போனது சரி, 5 10 நிமிஷம் 3 நாள் முன்னு போனாலும் சரி பின்னு போனாலும் சரி பிரச்சனை இல்லை. ஆனால் கடையில் வந்து எந்த வேலையும் இல்லை. வந்து டெலிஃபோன் கழிச்சிட்டு போனதுக்கு வந்து குறிப்பிட்ட முதலாளி சம்பளம் கொடுத்தது. அப்போ அவர் கொடுத்த மனத்தியாலத்துக்கு வந்து அவர் 8 ரூபா படி கணக்கு கொடுத்துருக்காரு, முதலாளி வந்து 7 ரூபா படி காசு கொடுத்துருக்காரு. நீ வேலை செய்யலை, என்னோட ஆதாரம் இருக்குன்னு அந்த முதலாளியை வந்து தூசணத்தால் பேசி, நீயும் மனுஷியும் வெள்ளையும் சொல்லையுமா திரிகிறதுக்கு நீங்கள் ஆடிக்கொண்டு பைக்கன்ஸ் போவீங்க, அங்கே போய் இங்கே வருவீங்க, நாங்கள் உங்களுக்கு கஷ்டப்பட்டு தரணுமான்ட்டு.
அப்போ உங்களை வேலைக்கு வச்சிருக்கிறது என்னத்துக்கு? அந்த முதலாளி தன்னுடைய அடுத்த வேலை செய்கிறன்ற பொழுது நீங்கள் அந்த இடத்த வேலை செய்கிறத உங்களை வச்சுக்கிறாங்க. நீங்கள் தூசணத்தால் ஒருத்தரை பேசுகிறீங்க, ஒரு முதலாளியை பேசுகிறீங்கன்னு சொன்னால் அந்த முதலாளி வந்து அதுக்கப்புறமா இந்த தொழில் செய்யணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி அவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ யோசிக்கணும். இந்த நேரத்தில் நினைச்சிருந்த அந்த முதலாளி வந்து குறிப்பிட்ட நபருக்கு சம்பளம் கொடுத்துருக்க தேவையில்லை. அவருடைய செக்யூரிட்டி சோஷியல் நம்பர் இருக்கிறது, வேலை செய்ததற்கான ஆதாரம் இருக்கிறது. அவ்வளோத்தையும் கொண்டு போயிட்டு போலம்புழுவாலேயோ அல்லது ஏம்பியில் வந்து கொடுத்துருந்தா, செக்யூரிட்டி அலகேசன் வேலை கொடுத்துருந்தா, அவர் வந்து வேலை செஞ்சதுக்கான ஆதாரம் எல்லாம் இப்போ நான் முதலாளி இருந்தால் அந்த எல்லாத்தையும் கொண்டு கொடுத்தா அவருடைய அவ்வளோ காசு, அதாவது வந்து அலகேசன் ஃபேமிலியிலேருந்து கொடுத்த சோமாஸ் காசுலேருந்து அலகேசன் ஃபேமிலி கொடுத்த ஹெல்ப்லேருந்து அவ்வளோ வந்து வெட்டி இருப்பாங்க. இவருக்கு வந்து கேஸ் ஆகிருக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட முதலாளி செய்யலை, எங்கேயா பிழைச்சி போகட்டுமான்னு சொல்லி விட்டுட்டார். இப்படி நிறைய இடங்கள்ல நடக்கிறது. விசா இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு முதலாளிங்கிறவருக்கு வந்து கும்பிட வேணுமென்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களோட வேலைகளில் சரியாக இருந்து நீங்கள் வேலை செஞ்சு சம்பளம் தரையில்லைன்னு சொன்னால் கதைக்கலாம். நீங்களே வந்து அங்கே இருந்து ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பொம்பளையோட கடலை போட்டுக்கொண்டு, ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண்களோட கடலை போட்டுக்கொண்டு இருந்தால் எப்படி வந்து அந்த முதலாளி வந்து உங்களுக்கு சம்பளம் தரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க? ஒரு விஷயம், நீங்கள் தூசணத்தால் பேசுகிறீங்க ஒரு தடவை, அதை நீங்கள் வேலைக்காரரை பேசினாலும் சரி, முதலாளியை பேசினாலும் சரி, உங்களோட செஃப்பை பேசினாலும் சரி, உங்கள் மேலே மான நஷ்ட வழக்கு தாக்கல் செய்கிறதுக்கு சைட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அவரை வந்து மானபங்கப்படுத்துறீங்க. சம்பளம் தரலைன்னா நீங்கள் சட்டப்படி போயிட்டு சட்டத்தை நாடணும். ஆனால் அதுக்காண்டி வந்து ஒரு தூசணத்தால் பேசுறது இங்கே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டம் இருக்கிறது. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அது ஆதாரபூர்வமாக இப்போ இங்கே வந்து இப்போ இருக்கிற கடைகளில் இருக்கிற அநேகமான கேமராக்கள் வந்து மைக்ரோ கேமராக்கள் எல்லாமே வந்து ரெக்கார்டிங் ஆகும். ஒரு மாதத்துக்கு வந்து அவங்களோட கேமராவில் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க, கம்ப்யூட்டரில் சேவாக இருக்கும். அதை எடுத்து கொடுத்தா நீங்கள் காய்ச்சது எல்லாத்தையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியோ அதுக்கேற்ற வகையில் சட்டப்படி கொடுத்தா குறிப்பிட்ட அந்த முதலாளிக்கு வந்து நீங்கள் சட்டப்படி காசு கொடுக்க வேண்டி வரும். அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சு கொள்றீங்கல்ல, தவறாக நடக்கிறீங்க. காசு தரலைன்னு சொன்னால் அது முதலாளி இந்த நிலைமை அநேகமான எனக்கு தெரிஞ்ச இன்ன வரைக்கும் இந்த நீண்ட காலமாக வேலை செய்கிறார்களை கேட்டு பாருங்க, கிளீனிங் வேலை செய்கிறவங்க எல்லாம் கேட்டு பாருங்க, கிட்டத்தட்ட 1200 ரூபா தான் சம்பளமாக இருக்குது. லாச்சப்பல்ல வந்து இன்றைக்கி அநேகமான கடைகளில் வந்து புதிதாக வேலைக்கு எடுப்பவருக்கு 1300 1400 ரூபா சம்பளம் கொடுக்குறாரு. விசா உள்ள பொடியங்களை வச்சிருக்குன்னு சொன்னால் 1500 சம்பளம் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. விசா இல்லாத சம்பளம் பொடியங்களை சொன்னால் 1500 ரூபா மேலே சம்பளம் கொடுக்குறாங்க. அவ்வளோ மனச்சாட்சி பண்ணி நடக்காங்க. சாப்பாடு அவங்களே கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு சாப்பாடு கணக்கு போட்டு பாருங்க, 10 ரூபா படி கணக்கு போட்டாலே 300 ரூபா அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக செலவாகிறது. அந்த காசு முதலாளியின் காசு, அவன் அந்த கடையில் உழைக்கிற காசு. ஆனால் அவரை வந்து கேவலப்படுத்துறது, இந்த தூசணத்தில் பேசுறது வந்து நான் நாகரிகம். ஒரே ஒரு விஷயந்தான், உங்களோட பெற்றோர் நீங்கள் வளர்ந்த வளர்ப்பு, அதை அவங்கள வந்து நீங்கள் கேவலப்படுத்துறீங்க. இன்னொருவர் அந்த தூசணத்தில் பேசுறது, அது வந்து அவங்கள தரக்குறைவாக பேசுறது, நீங்கள் வளர்ந்த சமுதாயத்தை வந்து நீங்கள் கேவலப்படுத்துறீங்க, அவ்வளோதான். அதை புரிஞ்சு கொள்ளுங்க. புரிஞ்சு கொள்ளலை நாங்கள் இன்னமும் இதே தான் நடப்போம், உடனே வந்து பியரையோ ஆல்கோலையோ குடிச்சிட்டு தூசணத்தில் தான் பேசுவோம்னு சொன்னால் உங்களை திருத்த முடியாது. நீங்கள் எங்கேயுமே நீங்கள் தமிழ் முதலாளிகிட்ட வேலை செய்யறதாலும் சரி, வேறு ஃப்ரெஞ்சுக்காரன்ட்ட வேலை செஞ்சாலும் சரி, சீனுவாட்ட வேலை செஞ்சாலும் சரி, வேறு அடையாங்கள்ட்ட வேலை செஞ்சாலும் சரி, வேலை செய்ய மாட்டீங்க. உங்களோட பிரச்சனை என்ன?
தூசணம் தான் பார்த்தோன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் கஷ்டம். புரிஞ்சு கொள்ளுங்க சகோதரங்களே, இது ஒரு விழிப்புணர்வுகளுக்காக தான் சொல்கிறோம். நாங்கள் உங்களோட அனுபவம், நானெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்த காலத்துலேருந்து இன்று வரைக்கும் ஒரே கடை தான். ஒரு 3 மாதம் விசாவோட போனேன். இன்று வரைக்கும் நான் இந்த ஓரளவுக்கு நாங்கள் சரியாக ஒரு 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 சாதாரண வாழ்க்கையை வாழ்கிறோம் இங்கேன்னு சொன்னால் இன்று வரைக்கும் அந்த முதலாளியோட விசுவாசமாக வேலை இருந்தால் அடித்து கொடுப்போம். வேலை இல்லையேன்னு சொன்னால் அவனே சொல்லுவான், நீங்கள் பிரச்சனை இல்லை, வேலையை நிப்பாட்டி போட்டு போ, பிரச்சனை இல்லையேன்ட்டு. வேலை கூடண்டா வேலை நான் டைம் பார்த்ததே இல்லை இன்று வரைக்கும். என்னோட வேலை டைம் காலமாக 6:30 டு பின்னர் 3 மணி இல்லை 3:30 ஆக இருந்தால் வேலை இருந்தால் நான் காலம் 6லேருந்து இரவு 6:30 மட்டும் நிற்பேன். சில நேரங்களில் விடிய 6 மணிலேருந்து 7 மணிலேருந்து இரவு 12, 1, 2 மணி 3 மணிக்கும் வேலை முடிஞ்சுக்கும். அடுத்த நாள் திருப்பி நான் 5 மணி எழும்பி 6 மணி வேலை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி வேலை செஞ்சுக்கும். அது மேலே ஊக்கத்தொகை தருவாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. சட்டப்படி வேலை செய்கிற ஊக்கத்தொகை தருவாங்க, பிரச்சனை கிடையாது. இல்லைன்னு சொன்னால் அந்த நாங்கள் வேலை செஞ்ச மனத்தை நாங்கள் ரெக்கிப்பை பண்ணிக்கொள்வோம். மனச்சாட்சிப்படி வேலை செய்யுங்க. இங்கே இருக்கிற முதலாளிகள், தம் முதலாளிகள் என்ன பொறுத்தவரை கஷ்டப்படுத்த இன்றைய முதலாளிகள், பழைய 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 முதலாளிகளை விடுங்க. இப்போ கடைகள் திறந்து இப்போ தொழுது வாங்கி தாங்களும் ஒரு நிலைமைக்கு வர வேணும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற புதிய புதிய முதலாளிகள் ஒரு சிலர் வந்து விடுங்க. அவங்க சுத்து மாத்திரத்துக்கு வந்துட்டாங்க, அவங்க பிறப்பிலேயே சுத்து மாத்தன்னு சொன்னால் அவங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. மற்ற அநேகமாக 100க்கு 95 விதமான முதலாளிமார் நேர்மையாக பிந்திய முந்திய சம்பளம் கொடுக்கிறார்கள். இந்த தூசணம் பேசினீங்கன்னு சொன்னால் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த முதலாளிக்கும் ரைட்ஸ் இருக்குது. முதலாளி தொழிலாளிக்கு மேலே பேசினா தொழிலாளிக்கும் வந்து முதலாளி மேலே சட்ட நடவடிக்கைக்கு ரைட்ஸ் இருக்குது. விசா உள்ளவர்கள் விசா இல்லாதவர்கள் நீங்கள் எந்த வேறுபாடும் இல்லை. எல்லாருக்குமே நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு தான் சம்பளம். கவனத்தில் கொள்ளுங்க. நன்றி. இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.